பாதுகாப்பையே இல்லாத ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னு எம்பிஸ் எல்லாம் அரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க. என்னையா இது, ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து நுழைஞ்சு தவறு அளவுக்கு நம்ம பாதுகாப்பு குறைபாடா இருக்கோம் அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்க. இங்க ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு சீனாக்காரை உள்ள வந்து உட்காந்துருக்கான் லடாக்ல, அதை தட்டி கேட்க வக்கு கிடையாது. இந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் பங்களாதேஷ்னு வச்சு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கான் நம்மள. நாங்க வந்து சௌக்கிதார் அப்படின்னு நெஞ்ச காமிச்சுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு நம்ம அண்ணன் கைப்புள்ள மாதிரி வலிக்காம நடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். உங்களை நோக்கி விரல காட்டி நாடாளுமன்றத்துல வந்து யாரு மேலையும் தாக்குதல் நடத்தாம அடி வாங்கிட்டு ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போறாங்கன்னா நீங்க எவ்வளவு கேவலப்பட்டு கிடக்குறீங்க அப்படின்றத மோடிஜி புரிஞ்சுக்கணும். வணக்கம் தோழர்களே. உலகத்தை திரும்பி பார்க்க வச்ச ஒரு சம்பவங்க, இந்தியர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம், எம்பிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை திகைக்க வைத்த ஒரு சம்பவம். இது எதுவுமே செய்யாம காதுலயே விழல அப்படின்னு பிஜேபி ஆர் எஸ் சங்க பரிவார் கும்பல் உட்கார்ந்திருக்கிற சம்பவம் என்ன அப்படின்னா, நம்ம நாடாளுமன்றத்துக்குள்ள ரெண்டு இளைஞர்கள் அத்துமீறி புகுந்து கையில புகை கக்கக்கூடிய குப்பிகளை வைத்து வண்ண புகைகளை அடிச்சு விட்டு கோஷம் போட்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. பாதுகாப்பையே இல்லாத ஒரு இடத்துல நம்ம உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னு எம்பிஸ் எல்லாம் அரண்டு போய் உட்கார்ந்துருக்காங்க. என்னையா இது, ஒரு நாடாளுமன்றத்துக்குள்ள யங்ஸ்டர்ஸ் வந்து நுழைஞ்சு தவறு அளவுக்கு நம்ம பாதுகாப்பு குறைபாடா இருக்கோம் அப்படின்னு கதறிட்டு இருக்கிறாங்க இங்க. இதுக்கு இடையில பொய்யும் புரட்டையும் கட்டவிழ்த்து விடுகிற வேலையை ரொம்ப பக்காவா இந்த காவி கும்பல் செய்து வருகிறது. நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த வேலையை ஏன் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் செஞ்சிருக்க கூடாது? ஏன்னா அதுக்கான பல கேள்விகள் என்கிட்ட இருக்கு. அந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டேன்னா உங்களுக்குமே அந்த சந்தேகம் வரும், சரிங்களா? இதுல காங்கிரஸை தூக்கி எறிவோம் அப்படின்னு ஹேஷ்டாக் யாரு? இந்த சங்கி மங்கிங்க காங்கிரஸை தூக்கி எறிவாங்க. ஏ, நாட்டவே பாதுகாக்க வக்கற்றவர் மோடி. சௌகிதார் அப்படின்னு நெஞ்ச காமிச்சிட்டு நிக்கிறது இல்ல ஒரு அரசினுடைய வேலை. இந்த நாட்டை பாதுகாப்பது. ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு சீனாக்காரை உள்ள வந்து உட்கார்ந்துருக்கான் லடாக்ல, அதை தட்டி கேட்க வக்கு கிடையாது. இந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் பங்களாதேஷ்னு வச்சு அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கான் நம்மள. நாங்க வந்து சௌக்கிதார் அப்படின்னு நெஞ்ச காமிச்சுக்கிட்டு அடி வாங்கிக்கிட்டு நம்ம அண்ணன் கைப்புள்ள மாதிரி வலிக்காம நடிச்சுக்கிட்டு கிடக்குறோம். இந்த லட்சணத்துல வந்து இவரு இந்தியாவை காக்க வந்த பெரும் தலைவர்னு ஊட்டிட்டு கிடக்குது. இவரெல்லாம் வந்து இந்தியாவுக்குள்ள இருக்கணுமா, பிரதமரா இருக்கணுமா? நாட்டவே மொத்தமா முடிச்சு விட்ட பிறகு. ஆனா காங்கிரஸை தூக்கி வெளியேறிவோம் ட்ரெண்ட் பண்ணுதுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, காங்கிரஸ் தான் இதை திட்டமிட்டு செஞ்சிச்சு அப்படின்னு வேற பரப்புறாங்க. இன்னொரு பக்கம் அங்கேயே ராகுல் காந்தி இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி. அவையில ராகுல் காந்தி இல்லை, அப்ப என்ன அர்த்தம்? ராகுல் காந்தி இல்லாத போது வேணும்னே ரெண்டு சின்ன பசங்களை செட்டப் பண்ணி நீங்க உள்ள அனுப்பியிருக்கேன்னு அர்த்தம். ஆனா கடைசியில பார்த்தா ராகுல் காந்தி அங்கதான் உட்கார்ந்துருக்காரு, பாவம் மனுஷன். அந்த கூட்டத்துல அந்த பசங்களை பிடிக்கும் போது அவரும் அங்கதான் வந்து நின்னுட்டு இருக்கிறாரு.
அது தெரிஞ்ச பிறகு வாய மூடுறாங்க. இன்னொரு பக்கம் என்ன, பிஜேபி எம்பி தான், அதுவும் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பிஜேபி எம்பி தான் இவங்களுக்கு பாஸே கொடுத்தவர், கையெழுத்து போட்டு பாஸ் கொடுத்தவர். பாருங்க, அந்த எம்பி பாஸ் கொடுப்பாராம், அதே இதுல திமுக எம்பி பேரை போட்டு இவங்க வந்து அடிச்சு பொய்ய பரப்புவானுங்களாம். அப்புறம் அடுத்த நிமிஷம் அதுவும் உண்மை இல்லைன்னு தெரிஞ்சு போய் அசிங்கப்பட்டு உட்கார்ந்துருக்கிறானுங்க. இப்படி அவசர அவசரமா பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஒண்ணு, இந்த பிஜேபியினுடைய முகம், அவர் தான் பயங்கரம், அவர் அலை அடிச்சுச்சுன்னா ஓட்டு பின்னுன்றாங்க பாருங்க மோடி. அவர் ஏன் முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் வாய் திறக்க மாட்டார்? மோர்பி பிரிட்ஜு குஜராத்லங்க பத் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அவர் இருக்காரு. இருபது கிலோமீட்டருக்கு இந்தண்ட மோர்பி பிரிட்ஜு உடஞ்சி விழுந்து நூத்தி நாற்பத்தி ஒரு பேர் மரணம், குழந்தைங்க அதுல பதினேழு பேருக்கு மேல. அதவே வந்து கேட்க அஞ்சு நாள் ஆக்குனவர் தான் நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா புல்வாமா அட்டாக்கு வெளியவே தெரியக்கூடாதுன்னு ஆளுநரை மிரட்டி வச்சவர் நம்மாலு. நம்ம தான் காரணம், நம்ம தான் ராணுவ வீரர்கள் செத்ததுக்கு காரணமும் வெளியே யாருக்கும் தெரியக்கூடாதியா அப்படின்னு ஆளுநரை மிரட்டி வச்சவர் நம்ம ஆளு. அப்புறம் மல்யுத்த வீராங்கனைகள் மெடல் வாங்கிட்டு வந்தா போய் பல்ல காட்டிட்டு இவரே வாங்கின மாதிரி நிப்பாரு நம்ம ஐம்பத்தாறு இன்ச்சு மோடி. அந்த குழந்தைங்க மேல ஒருத்தர் கை வச்சிருக்கிறாரு, அவர் ஒரு எம்பி, உங்க கட்சியில உட்காந்துருக்காரு அப்படின்னு சொன்னா காதுலயே வேறாது. பழங்குடி பெண்கள் அவமானப்படுத்தப்பட்டு அம்மனமாக்கப்பட்டு தெருவில் இழுத்துட்டு போனா கண்ணுக்கே தெரியாதுங்க. அப்படியே மூடிட்டு மேல பாப்பாரு மஞ்சு கண்ணாடி போட்டுட்டு. என்ன சார் இவர், இவரெல்லாம் பிரைம் மினிஸ்டர் இருக்கலாமா? ராஜினாமா செய்யுங்கள். அந்த கோஷம் இன்றைக்கு இந்தியாவுல வழுத்து வருது. ராஜினாமா செய், என்ன தகுதி இருக்கு உங்களுக்கு இந்த நாட்டை ஆள்றதுக்கு அப்படின்னு யங்ஸ்டர்ஸ் நாக்கப்படுங்கிற மாதிரி கேக்குறாங்க. இதுல இன்னொன்னு என்ன தெரியுங்களா, எதிர்கட்சியில சொல்றோம், இங்க சொல்றோம், நமக்கு இதுக்கு மேல ஆயிரத்தெட்டு கொஸ்டின் இருக்குங்க. இதே ஒரு வேலையை ஒரு வேலை இவனுங்க நினைக்கிற மாதிரியே இந்த கடிதத்தை, அதாவது இந்த ரெண்டு பசங்களும் மேல போய் உட்கார்ந்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு கடிதத்தை ஒரு இந்தியா கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியினோட எம்பி கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க. அடேங்கப்பா, முடிச்சு விட்டுருப்பானுங்கல்ல நேரம். எங்க எம்புட்டு அடிச்சாலும் எருமை மாட்டு தோல் மாதிரி ஒரு கும்பல் உட்காந்துட்டு இருக்கு. நம்மளா இருந்தோம்னா செஞ்சு காலி பண்ணிருப்பானுங்க நேரம். கூடுதலா கண்மை போட்டு பொட்டு வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி முடிச்சு விட்டுருப்பானுங்க. ஆனா பாருங்க, எதுவுமே நடக்காத மாதிரி உட்கார்ந்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாத ஜந்துக்களா உட்கார்ந்துருக்கு இந்த கும்பல். நமக்கு வந்தா தக்காளி சட்னி, அவங்களுக்கு வந்தா ரத்தம். இதுலயும் ஒரு முஸ்லீம் கிறிஸ்தவ பேர் வந்துருச்சுன்னா அவ்வளவுதான் பயங்கரவாதி. ஒரு கம்யூனிஸ்டுக்காரரா இருந்தா முடிஞ்சிச்சு, அவர் மாவோயிஸ்ட், டெரரிஸ்ட். என்னதான் பண்ண போறானுங்க? இதை பார்த்தா பதில் கூட சொல்லாம ஒரு நாட்டின் பாராளுமன்றத்துக்குள்ள நடக்கிற இந்த விஷயத்துக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பிரைம் மினிஸ்டர் மோடியும் வாயை திறக்கலங்க. அங்க போய் உட்காந்து பதவி ஏற்கிற விழாவை உட்காந்து படம் படமா போட்டுட்டு இருக்காரு. ஒரு ஆறு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் பாக்குறேன், மோடி படம் போட்டு உட்காந்துருக்காரு. ஆனா இந்தியாவை உலுக்கி எடுத்த விஷயத்தை குறித்து பே பேசுறதுக்கு வக்கு இல்ல.
பயந்து ஓடி ஒளியுது இந்த கும்பல். நான் எனக்கு தெரிஞ்ச எனக்கு ஏற்பட்டிருக்கிற பல கேள்விகள் வைக்கிறேங்க. ஏன் இந்த பசங்க உள்ள போய் குச்சாங்க? எம்பியா பிஜேபி காரர் கொடுத்த லெட்டர் எடுத்துட்டு உள்ள வந்திருக்காங்க ஒண்ணு. ரெண்டாவது, இதை குறித்து யாருமே பேசல, உள்துறை அமைச்சர் பேசல, மோடி பேசல, ஏன் இந்த மௌனம்? மூணாவதா சபாநாயகர் அவர் என்ன சொல்ற, ஓம் பிர்லா அவர் என்ன சொல்றாரு? இந்த பிரச்சனையை நானே ஏற்றுக்கொள்கிறேன், இந்த பிரச்சனை காரணம் நானே என்று ஏற்றுக்கொள்கிறேன், இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் லேஸ்ல விட்டுருங்க, தொடர்ந்து அவையை நடத்துவோம் சார், இதை பத்தி விவாதிக்கணும், பாதுகாப்பு குறைபாடை விவாதிக்கணும், அதெல்லாம் தேவையில்லை, வேண்டாம் அப்படின்னு அவரு. நமக்கு மூணாவது சந்தேகம் என்ன, இந்த அவைத்தலைவரா இருக்கிற ஓம் பிர்லா எதுக்காக எல்லா பழியும் தான் மேல வாங்கிக்கிறாரு? எதுக்காக எதுவுமே நடக்காத மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காரு? எதுக்காக எதிர்கட்சிகள் இதை விவாதிக்கணும்னு சொன்னா வேண்டான்னு சொல்றாரு? எதுக்காக உள்ள உட்காந்துக்கிட்டு இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு, தொடர்ந்து கூட்டத்தை நடத்துறாரு? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? ஒரு பிஜேபி எம்பி கடிதம் கொடுத்திருக்காரு இந்த பசங்க உள்ள வர்றதுக்கு. இந்த நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டரும் உள்துறை அமைச்சரும் வாயை மூடி மௌனமா இருக்காங்க. இந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்தினுடைய அவைத்தலைவர் என் மேல பழிய போடுங்க, நானே அந்த பழியை ஏத்துக்கிறேன், நானே ஏத்துக்கிறேன்ட்டு எதுவுமே நடக்காத மாதிரி கூட்டத்தை நடத்துறாரு. ரெண்டாவது, இந்த தாக்குதல் எல்லாம் எப்ப நடந்திருக்கு? பிரைம் மினிஸ்டர் இல்லாத போது, உள்துறை அமைச்சர் இல்லாத போது, யாருமே முக்கியமான மந்திரிங்க இல்லாத போது. அங்க சோனியா காந்தி அம்மா இருக்கிறாங்க, ராகுல் காந்தி சார் இருக்காரு, எல்லாரும் இருக்கிறாங்க, எதிர்கட்சியில முக்கியமானவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இப்ப எப்படி நடந்துச்சு? பிரைம் மினிஸ்டர் இல்லாத நேரம் பார்த்து, உள்துறை அமைச்சர் இல்லாத நேரம் பார்த்து, ஆனா சோனியா காந்தி அம்மா இருப்பாங்க, ராகுல் காந்தி இருப்பாரு, எல்லாரும் இருப்பாங்க, எதிர்கட்சியில இருக்கிற முக்கியமான தலைவர்கள் எல்லாம் இருப்பாங்க உள்ள, மல்லிகார்ஜுன கார்கே உட்பட. அது எப்படிங்க? அது எப்படிங்க? அது எப்படி நான் கேட்கிறேன்? உங்க ஆளுங்க ஒருத்தரும் இல்ல, எதிர்கட்சியில இருக்கிற எல்லாரும் இருக்கும்போது ஒரு பையன் உள்ள வர்றான், எப்படி வர முடியும்? அஞ்சாவதா, இந்த பசங்க பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன பேசிருக்கிறாங்கன்னா ஜெய் பீம் சொல்றாங்க, இந்த பக்கம் வந்தே மாதரம் சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க. பொலிட்டிக்கலா கிளீனான புரிதல் உள்ள இளைஞர்களா தெரியல. ஆளுக்கு ஒரு இதை சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆளுக்கு ஒரு ஸ்லோகன் சொல்லியிருக்கிறாங்க, கோஷம் வைக்கிறாங்க. திடீர்னு வந்து வெளியே இருக்கிறவங்க வந்து மணிப்பூரை பாதுகாக்கணும், சர்வாதிகாரத்தை ஒழிக்கணும்ன்றாங்க. உள்ளுக்குள்ள இருக்கிறவங்க அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கணும்ன்றாங்க. அப்ப இதுக்குள்ள என்ன வேலை? அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கணும்னு யார் சொல்லுவா? பொதுவா நாம சொல்லுவோம், இந்தியா கூட்டணியில இருக்கிறவங்க சொல்லுவோம். நம்ம அண்ணன் வந்து திருமானெல்லாம் மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்லிட்டே இருப்பாரு, அரசியல் சாசன சட்டம் பாதுகாக்கப்படணும், அது பாதுகாக்கப்பட்டதான் நம்மளை மனுஷனா வச்சிருப்பாங்க சொல்லிக்கிட்டே இருப்பாரு. நாமளும் மேடைகள் அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். நானும் பல இடங்கள் அதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்ப கேட்கிறவங்களுக்கு எப்படி தோணும், இதெல்லாம் இந்தியா கூட்டணியில் இருக்கவங்க பேசுறதையா, இதெல்லாம் கம்யூனிஸ்டுக்காரங்க பேசுறது, இதெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் மாதிரியான இடதுசாரி அமைப்புகள் பேசுறது, இது ஏன் இந்த பசங்க பேசுறாங்கன்னு நினைப்பாங்கல்ல. அப்போ எதிர்கட்சி மேல பழிய போடுறதுக்கு நீங்க சட்டம் பண்ணதா? நமக்கு கேள்வி இருக்குங்க. அப்போ இந்த ஆறு ஏழு கேள்வியும் பிஜேபி தான் வர்ற தேர்தலில் தன்னை காப்பாத்தி கொள்வதற்கும் எதிர்கட்சிகள் மேல பழிய போடுறதுக்கும் ஏற்பாடு செஞ்சதா இருக்குமோ அப்படின்னு sundharavalli சந்தேகப்படுறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது சொல்லுங்க. அதெல்லாம் கிடையாதுங்க, இது வெறும் பாதுகாப்பு குறைபாடு, இது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவினுடைய முப்படை தலைவராக இருந்த பிபின் ராவத் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. தமிழ்நாட்டுல ஹெலிகாப்டர்ல போகும்போது விபத்து ஏற்பட்டு இறந்து போனாங்க. அவரும் அவர் துணைவர் கூட இருந்த ராணுவ முக்கியமான பொறுப்புல இருந்தவங்களாம் இறந்து போனாங்க. உடனே இங்க இருக்கிற ரங்கராசு பாண்டே, இங்க இருக்கிற போடுதாசு, இங்க இருக்கிற ஆட்டுக்குட்டி, அது கூட இருக்கிற அல்லு சில்லு ஐம்பத்தாறும் சேர்ந்துகிட்டு என்ன சொல்லிச்சுங்க, தமிழ்நாடு பாதுகாப்பு இல்லாத மாநிலம், தமிழ்நாடு பயங்கரவாதிகளின் கூடாரமாக இருக்கிறது, பாருங்க ஆளுநருக்கே பாதுகாப்பு இல்ல, பெட்ரோல் வெடிகுண்டு ரோட்ல வெடிச்சிட்டாங்க அப்படின்னு அளந்து விட்டையில இப்ப பேசு, இப்ப பேசு. உன் ஆள் கையெழுத்து போட்டு உன் ஆள் வழியா மா பாராளுமன்றத்துக்குள்ள வந்து உங்க ஆட்கள் இல்லாத போது ஒரு ஸ்லோகனை சொல்லி ஒரு ஒரு வண்ண வெடிகுண்டை போட்டுட்டு போயிருக்காங்கன்னா நீங்க தானே பொறுப்பு. அப்ப மோடி பொறுப்பேற்று ராஜினாமா பண்றதான நியாயம். சரிங்க, நிறைய பேருக்கு சொல்றாங்க, ஏங்க அவங்களாம் நல்ல பிள்ளைங்க, அவங்களாம் ஏதோ சமூகத்துக்கு போராடினவங்க அப்படின்னு சொல்றாங்க. நானும் நிறைய படிச்சுட்டேன், ஒன்னு ரெண்டு இல்லைங்க, ஒரு நாற்பது கட்டுரைகள் படிச்ச பிறகுதான் இந்த முடிவுக்கு நான் வர்றேன். அந்த பசங்களை பத்தி பேசும்போது கர்நாடகத்துல இருந்து ஒருத்தர், ஹரியானால இருந்து அந்த பொண்ணு நீலம், அப்புறம் இன்னொருத்தர் மகாராஷ்டிரா, இன்னொருத்தர் உத்தரப்பிரதேசம். இப்ப கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹரியானா எந்த தொடர்பும் இல்லாம இருக்கிற மாநிலங்கள். எப்படி இந்த நாலு பேரும் தொடர்புல வந்தாங்கன்ற சந்தேகமும் எனக்கு இருக்கு. சரிங்களா, அதெல்லாம் இருக்கட்டும், நான் உங்க வழிக்கே வர்றேன். இந்த ரெண்டு இந்த நாலு பேரும் சேர்ந்து உள்ள வந்து ஒரு கோஷம் வச்சாங்க. என்ன கோஷம் வச்சாங்க? ரொம்ப முக்கியமான கோஷம், அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாப்போம், சர்வாதிகாரத்தை முடிவு கட்டுவோம் அப்படின்றாங்க. இந்த ரெண்டையும் ஒரு சாதாரண பிள்ளைங்களே, உங்களோட தொடர்புலே இல்லாத சாதாரண பிள்ளைங்களே தங்களுடைய ஆதங்கத்தை, தங்களுடைய அரசியலை உலகத்துக்கு காட்டணுன்றக்காக பார்லிமெண்ட்டுக்குள்ள வந்து இந்த புகை குண்டுகளை வீசினாங்களானே வச்சுக்கலாம். சரிங்களா? அப்படி வீசின பிள்ளைங்க என்ன சொன்னாங்க? உங்க சர்வாதிகாரத்தை ஒடுக்கணும், உங்க நீங்க அரசியல் சாசன சட்டத்தை நீர்த்து போக வச்சிட்டு இருக்கீங்க, அதை காப்பாத்தணும்னு சொன்னாங்கன்னா யாருக்கு அசிங்கம்? இந்த மோடி கும்பலை கேவலப்படுத்திருக்காங்க இந்த அஞ்சு பேரும். இன்னும் சொல்ல போனா ஆறு பேரு. ஏன்னா நாலு பேர் நேரடியா இருந்திருக்காங்க, ரூம்ல ஒருத்தரை கைது பண்ணிருக்காங்க, ஒருத்தரை தேடிட்டு இருக்காங்க, ஆறு பேர் அரெஸ்ட் ஆயிருக்கிறாங்க. அப்ப இந்த ஆறு பேரும் சொல்ல வந்தது என்ன? மோடி ஆட்சி இந்தியா நாசமா போச்சு, வேலை வாய்ப்பு இல்லாம.
போச்சு. நாங்கெல்லாம் நொந்து நூடுல்ஸ் ஆகி நடுத்தெருவுக்கு வந்து நிக்கிறோம். அதுல பெங்களூரை சேர்ந்த பையன் மனோரஞ்சன் பிஇ பட்டதாரி முடிச்சுட்டு மீன் வளர்த்து கோழி வளர்த்து ஆடு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. பிஇ பட்டதாரி. அவர் கர்நாடகத்துக்காரர். அவரு விவேகானந்தரை படிப்பாராம். அவர் வந்து சமூகத்துக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டே இருப்பாராம். ஊரே அந்த பையனை கொண்டாடுமா. அவர் அப்படி சொல்றாங்க அவரை பத்தி தகவல். சாகர் சர்மா உத்தரப்பிரதேசத்துக்காரு. அவரும் ஒரு பிஇ பட்டதாரி. அவரும் விவசாய போராட்டம் அது இதுன்னு போவாராம். அப்ப அவரும் படிச்சவரு, அவரும் ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறவரு. இந்த பக்கம் நீங்க வாங்க, இந்த ரெண்டு பேருக்கும் முப்பத்தஞ்சு வயசு. கடைசியா ஒரு பையன் சிக்கினாரு தெரியுங்களா, வெளியே அந்த நீலம் பொண்ணு கூட நின்னு சிக்கினார்ல, அவர் பேரு அமோல் ஹிண்டே. இந்த அமோல் ஹிண்டேக்கு இருபத்தஞ்சு வயசு. இவர் ஐஏஎஸ் முடிக்கணுன்றதுக்காக பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ட்ரைனிங் எடுத்திருக்காரு. ஒரு சென்டர்ல உட்காந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறவர் அமோல் சிண்டே. அவருக்கு இருபத்தஞ்சு வயசு. இந்த நீலம்ன்ற பொண்ணு போட்டாங்க இல்லையா, அவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு. நீங்க இருபத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தி ரெண்டு வயசுன்னு வேறு வேறு வயசு, வேறு வேறு ஊரு, வேறு வேறு படிப்பு. இந்த அம்மா என்ன படிச்சிருக்காங்க? B A, M A, M Ed, B Ed, M Phil, NET pass பண்ணியிருக்காங்க. நேஷனல் எலிஜிபிள் டெஸ்ட், அதாவது ப்ரொஃபஸரா போறதுக்கு யூஜிசி நடத்துற டெஸ்ட், அதை எழுதி பிஹெச்டி படிச்சிருந்தா உடனே வேலை கிடைக்கும்னு சொல்றானுங்க. ஆனா கிடைக்காது, காசு இல்லாம எதுவும் நடக்காதுன்னு வச்சுக்கோங்களே. அந்த டெஸ்ட் பாஸ் பண்ண புள்ளைங்க அது. அப்ப எல்லாரும் ஹைலி குவாலிஃபைடு. அப்ப தகுதியான பிள்ளைங்க, தெளிவான பிள்ளைங்க, வாசிக்க இருக்கிற பிள்ளைங்க, போராட்டங்களை கலந்துக்கிற பிள்ளைங்க உங்களை நோக்கி விரல காட்டி நாடாளுமன்றத்துல வந்து யாரு மேலையும் தாக்குதல் நடத்தாம அடி வாங்கிட்டு ஒரு சிக்னல் கொடுத்துட்டு போறாங்கன்னா நீங்க எவ்வளவு கேவலப்பட்டு கிடக்குறீங்க அப்படின்றத மோடிஜி புரிஞ்சுக்கணும். உங்க பாசைக்கே வர்றேங்க, எனக்கு சந்தேகம் நிறைய இருக்கு. ஆனாலும் அந்த சந்தேகத்தெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு அந்த பிள்ளைங்க உண்மையிலே நேர்மையானவங்க, உங்க ஆள் இல்லை, நீங்க செட்டப் பண்ணது இல்லைனாலும் காரி முழிஞ்சிருக்காங்கன்னு தானே அர்த்தம். இத்தனை படிச்ச பிள்ளைங்க எங்க நாட்டினுடைய சட்டத்தை நீங்க நீர்த்து போக வச்சுட்டீங்க, அரசியல் சாசன சட்டத்தை பாதுகாக்கணும், நீங்க சர்வாதிகாரியா இருக்கீங்க, எல்லாரையும் கேவலப்படுத்துறீங்க, எல்லாத்தையும் உடைச்சு காலி பண்றீங்க, தேர்தல்ன்ற போர்வையில போலியா எல்லா உள்வலையும் பாக்குறீங்கன்னு சொல்லாம சொல்லிட்டு நிக்குதுங்க இந்த பிள்ளைங்க. நாலு பேர் தங்களுடைய வாழ்க்கைய, உசுர, உடமைய எல்லாத்தையும் அடமான வச்சு அங்க வந்து சொல்றாங்கன்னா அசிங்கப்பட்டு போயிருக்கீங்க நிக்கிறீங்க மிஸ்டர் மோடி, அவமானப்படுத்தப்பட்டு நிக்கிறீங்க. இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் உங்களை கிள்ளுக்கிறையா கூட பார்க்க தயாரா இல்ல, உங்களை சர்வாதிகாரியா பார்த்துட்டு இருக்காங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க.